வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய மனப்போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னை வேண்டாம் என்று சென்ற ஒருவர் மீண்டும் உன்னிடத்தில் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்க வரக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கந்தன் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன்னோடு பேசி உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நான் என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த கந்தன் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் நீ எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ பெரிதாக யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும் பொழுதுதான் கந்தன் உன் கண்களில் படுவேன் என்பது நீ அறிந்த உண்மை. உனக்கான சந்தோஷமான நேரங்கள் ஆரம்பித்து விட்டது என்றால் நான் எப்பொழுதும் உன் கண்களில் சரியாக பட்டு கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோலத்தான் இன்று இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரிவர தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் நீ யாரை எண்ணி மனம் வருந்திக் கொண்டிருந்தாயோ, யாரை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, இப்பொழுது அவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விட்டார்கள் என்று எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருந்தாயல்லவா? இந்த நிலை மாறி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, இவர்களின் மனநிலை இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்திவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ எண்ணிய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்கள் என்று இவை எல்லாவற்றையும் நீ நினைத்து வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் போதும்.
விட்டு பிரிந்தவர்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட உன்னோடு இருப்பவர்களை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைந்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்திற்கு நீ வந்தாய். இந்த பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய் அல்லவா? இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்திவிட வந்திருக்கின்றேன். இது நாள் வரையிலும் இந்த கந்தன் உன்னோடு இருந்து உன்னை எந்த கஷ்டத்திலும் விட்டுவிடாமல் காப்பாற்றி வந்திருந்தேன். இப்பொழுது சில காலமாக இந்த கந்தனை விடுத்து இந்த மனிதர்கள் உன் மீது காட்டுகின்ற அன்பை பெரிதென்று எண்ணி அவர்களை தேடிச் சென்றிருந்தாய். ஆனால் கடைசியில் உனக்கு மிஞ்சியது ஏமாற்றம். வாழ்க்கையில் நமக்கு ஒருவர் ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது, அதுவும் நாம் மிகுதியாக நம்பிய ஒருவர் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது, அதை நம்மால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மேலும் மேலும் அதை எண்ணி எண்ணியே நாம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் இது போன்ற ஒரு உறவு உன்னை விட்டு இப்பொழுதாவது விலகிச் சென்றதே என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? இதுவெல்லாம் காலம் முழுவதும் நீடிக்குமானால் பிரச்சனைகள் அதிகமாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும். பல துன்பங்களும் வேதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டே இருக்கும். எண்ணற்ற கஷ்டங்களை இந்த வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் பார்த்து கொண்டே இருப்பாய். இப்படியாக இது போன்ற பிரச்சனைகளை நீ சந்திக்கின்ற நொடிகளில் எல்லாம் இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுத்து போய்விடும். அதனால் இப்பொழுதே இது உனக்கு தெரிந்ததல்லவா? இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று உனக்கு புரிந்ததல்லவா என்று உணர்ந்து அதை விட்டு நீ விலகித்தான் நிற்கிறாய். இது உன் கந்தன் எனக்கு நன்றாகவே தெரியும். இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இன்னொரு புறம் என் குழந்தையே, அவர்கள் சென்று விட்டார்கள் அல்லவா? சென்ற இடத்தில் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ கொடுத்த அன்பு போல யாரும் இத்தனை அன்பை அவர்களுக்கு கொடுத்து விருக்க முடியாது. நீ கொடுத்தது போல சந்தோஷத்தை யாராலும் இவர்களுக்கு கொடுத்திருக்க முடியாது. ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை, இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகுதியான நம்பிக்கையை உனக்கு ஒரு சேர கொடுத்துவிட இவர்கள் நினைத்திருக்கும் பொழுது மேலும் மேலும் இந்த துன்பங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உன்னை காயப்படுத்தியது. அவர்களாவது அங்கு சந்தோஷமாக இருந்திருக்கிறார்களா என்று நாம் பார்த்தோமானால் ஏமாற்றத்தை கொடுத்தவன் இன்னொரு இடத்தில் ஏமாந்துதானே போவான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது இவர்கள் ஏமாந்து போய் நிற்கிறார்கள். எந்த ஒரு அன்பை நீ கொடுக்கும் பொழுது உன்னை உதாசீனம் செய்தார்களோ அதுபோல ஒரு அன்பை நீ இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு உனக்கான உண்மையான மதிப்பு கிடைத்துவிடும். உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து அந்த அன்பை இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அங்கே அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அதே ஏமாற்றம்தான் கிடைக்கும். அப்படித்தான் ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மிக பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது. மிக பெரிய கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. இந்த கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்து இனிமேல் ஒரு பொழுதும் நாம் இது போன்ற ஒரு தவறை செய்யக்கூடாது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். ஆனால் என்ன செய்வது? காலம் தாமதமாகி விட்டதல்லவா? ஏமாற்றுவதற்கு முன்பாக இதனை உணர்ந்திருக்க வேண்டும். ஒருவரை ஏமாற்றுகிறோமே, அதனை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? இது போன்று நாம் செய்யலாமா என்று நிச்சயமாக சிந்தித்திருக்கலாம் அல்லவா? நம்மை போலத்தானே அவர்களுக்கும் உணர்வு என்ற ஒன்று இருக்கிறது. நாம் இவர்களை இந்த நிலையில் விட்டு சென்றால் இவர்கள் என்னவா மாறுவார்கள், எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்று கூட யோசிக்காமல் இது போன்ற முடிவை எடுத்த இவர்கள் தான் இப்பொழுது படுகின்ற பாட்டை எண்ணி நீ உன்னோடு இருந்த வாழ்க்கை எத்தனை மேலானது என்று சொல்லி உன்னை தேடி வருகிறார்கள். என் குழந்தையே, கந்தன் என்ன சொல்ல வருகிறார் என்று யோசிக்கிறாயா? உன்னை ஏமாற்றி சென்ற ஒரு உறவு மீண்டும் தான் அடிபட்டு மிதிபட்டு தான் செய்தது தவறு என்பதனை உணர்ந்து உன்னிடத்தில் திரும்ப வருகிறார்கள். இந்த நிலையில் நான் சொல்வது ஒன்றுதான், எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற மனிதர்களை ஏற்றுக்கொள்ளாதே. உன்னை ஏமாற்றி இன்னொருவரை தேடிச் சென்றவர்கள் மீண்டும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதே தவறுகளை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு துளியளவேனும் உன்னை மதிக்காமல், உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இவர்கள் செய்த இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிலும் ஒரு உச்சத்தை தொட்டுவிடும். இன்னமும் அதிகப்படியான வேதனைகளை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த சூழ்நிலையை புரிந்து இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் இனி உனக்கு எந்த பிரச்சனைகளையும் வராதபடிக்கும், உன் வாழ்க்கையில் எந்த ஒரு ஏமாற்றங்களையும் நீ சந்திக்காதபடிக்கும் நிச்சயமாக நல்ல நிலையை அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்வது உனக்கு புரிகின்றதா?
உன் வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற இன்னல்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை என் பிள்ளை இனிமேலும் நீ ஒருபொழுதும் விட்டு விடாதே. மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தைக்கு மிகவும் எளிமையான அர்த்தத்தை எல்லோரும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். எத்தனை பெரிய தவறையும் செய்யலாம், மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையில் அதனை முடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். உணர்வு பூர்வமாக மன்னிப்பினை கேட்பவர்கள் இங்கு சிலர்தான். உணர்வு பூர்வமான மன்னிப்புகளுக்கு நிச்சயமாக பதில் உண்டு. அதற்கான மன்னிப்பும் நிச்சயமாக கொடுக்கப்படும். ஆனால் இது திருந்தியது போன்ற ஒரு மன்னிப்பு கிடையாது. இது போன்றவர்களை வாழ்க்கையில் அருகில் சேர்ப்பதை விட ஒதுக்கி வைப்பதே நல்லது. கந்தன் சொன்ன சொல் உனக்கு விருப்பமில்லை, உனக்கு உடன்பாடில்லை, நான் ஏற்றுக்கொள்வேன் என்றானால் நிச்சயமாக அவர்களை நீ ஏற்றுக்கொள்ளலாம். அதன் பிறகு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ மட்டுமே பொறுப்பாவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.